சொ சொல்லிட்டு தான் வந்தாங்க, சொல்லிட்டு தான் வந்தாங்க. வெளியால் வாசல்.
நாங்கள் இவியல் காபர் எடுக்க இல்லை. நாங்கள் இந்த இல்லை இல்லை
இங்கால தான் காங்கேசன்துறை சீமந்த தொழிற்சாலை. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ரோலர் படகுகள், அதாவது பார்த்தீங்கன்னா கேஸ் குக்கர் எல்லாம் வச்சு வைக்கணும். இப்போ நாங்கள் பண்டத்தரிப்பு சந்தையால்
பன்னெண்டு ரூபா செலவாகும்.
பன்னெண்டு லட்சம்
ஒரு ஒரு போ
பாருங்க. ஆடு வளர்க்க சின்ன வேலையில் ஓடி ஓடி கலைக்கணும். அங்கே பாருங்க அண்ணி ஐயாவை
இங்கே சாப்பிட்டுட்டு நிற்கிறோம். சரியான கேவலமாகவே போனோம்.
பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ ஆடுகள் நிற்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட எத்தனை ஆடு நிற்கும்?
சகல இதுவும் இருக்குது. என்னென்ன இதில் போடணும்னு சொல்லி எங்களுக்கு விருப்பமான இதை செலக்ட் பண்ணி ஓடலாம். இப்போ கொம்பாஸில் ஓடலாம், இந்த சிஸ்டத்தில் ஓடலாம். இதை வந்து கடல் தாழ்வங்கள் எல்லாம் இதில் வந்து கிளியராக காட்டும்.
இதில் மகாயனா கொளிச்சு வருது. காய்ஸ், நானும் என்ன நண்பரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ம மை என்ன மைலிட்டி ஆ மைலிட்டி துறைமுகத்துக்கு வந்து நாங்கள் மைலிட்டி துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல மீன்கள் எல்லாம் இருக்கும் அதுன்னு சொல்லி நாங்கள் நினைச்சு வந்தாங்க.
மைலிட்டி
ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தது ஒன்றுக்கா நடந்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று.
மீன் இல்லை.
அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் வார வழியில் நிறைய இடங்களுக்கு போய் சுற்றி பார்த்து கொண்டு வந்தாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு ஐயாயிரம் ஆடு மேய்ச்சி கொண்டு வந்தார். உண்மையாகவே ஒரு பட்டியாக செம்மறி ஆடுகள் மேய்ச்சி கொண்டு வந்தார்.
குறைஞ்ச ஒரு நானூறு ஆட்டுக்கு மேலே இருக்கும்.
வேறு லெவலில் இருந்தது.
ஆனால் அவர் சொன்ன கணக்கு வந்து இருநூறு ஆட்டு கணக்கு.
அதான் அது எக்கச்சக்க ஆடுகள் நிற்குமே. அதுக்கு நான் நினைச்ச ஒரு ஆயிரம் நிற்குமே தான் நினைச்சேன்.
எக்கச்சக்கம் ஆடு ஆடு நிற்கிது.
நான் பார்த்த உடனே அப்படி ஆடுகள் எல்லாம் என்ன சொல்றது அப்படி போய்க்கொண்டே இருக்குது.
ம் எல்லாம் மாதிரி ஒரு கடல் எல்லாம் மாதிரி அப்படி திரண்டு திரண்டு போய் கொண்டே இருக்குது.
ஓ அவ்வளோது பார்த்தீங்கன்னா ஆடுகள் எல்லாம் நின்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய விஷயங்கள்லாம் கேட்டாங்க. இந்தியன் மீனவர்கள் எல்லாம் எங்கட ஸ்ரீலங்கன் மீனவர்களை சந்திக்கிற கதைகள், பெரிய பெரிய கப்பலில் வாராக்கெல்லாம் மறைச்சு இவையிட்ட மீன்கள் எல்லாம் கேட்டு வாங்கினோம். அப்படி பார்த்தா நிறைய கதைகள் அண்ணா சொன்னவர். எங்கே போய் நம்ம எங்கே எந்தெந்த கடல் இல்லை நிற்கிறோம் சார் ரேடரில் இல்லாமல் காட்டி கொண்டிருக்கோம். அவ்வளவு பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டம் இருக்கு உள்ளுக்கு.
சிஸ்டம் இருக்கு உள்ள.
தொடர்ந்து நாங்கள் வீடியோக்களை போகலாம். இன்றைய நாள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா போய் கொண்டு இருக்குது. இல்லை பெட்ரோல் அடிச்சுட்டு தான் நாங்கள் போக போகிறோம். நாங்கள் சித்தங்கேணி சந்தையில் பெட்ரோல் அடிப்போம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இல்லை. இங்கே தான் இன்றைக்கு வந்து அடிக்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பண்டத்தரிப்பு சந்தையில். ஆனால் ஆயிரம் ரூபா அடிச்சு விடுங்க. இப்போ நாங்கள் பண்டத்தரிப்பு சந்தையால் போய்கொண்டிருக்கிறோம். இதில் பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது ஆஃபீஸ். இங்கே பாருங்க பழக்கடைகள் எல்லாம் இருக்குது. இதான் பண்டத்தரிப்பு டவுன் வழியாக பார்த்து கொள்ளுங்கோ. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதால் தான் போக போகிறோம். இடக்கை பக்கம் திரும்பி போக போகிறோம்.
பாருங்க guys, மாடுகளை கழிச்சு கொண்டு போயிட்டோம்.
மாணவர்கள் கலைச்சி கொண்டு போறோம்.
இதுல மகாயனா கொளிச்சு வருது. பாருங்க guys, எப்படி இருக்குன்னு சொல்லி பழங்காலத்து கட்டடம் உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கு இந்த ஸ்கூல். பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் இருக்குது பாருங்க. தெல்லிப்பளை ஜூனியர் காலேஜ் வருது. இதுதான் தெல்லிப்பளை ஜூனியர் காலேஜ். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் கேகேஎஸ் ரோட் பக்கமாக தான் போக போகிறேன். போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் தெல்லிப்பளை சந்தி. நாங்கள் இப்போ இடக்கை பக்கமாக திரும்ப போகிறோம். இதில் பாருங்க, ஜூனியர் காலேஜ் வருது. இதுதான் மெயின் வாசல். பெட்ரோல் செட்டும் இருக்கு. இல்லை மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயில் வருது பாருங்க. இந்த கோயிலுக்கான தனித்துவமான வரலாறுகள் எல்லாம் இருக்குது. இங்கால கோயில எல்லாம் வச்சிருக்கணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு முதல் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விடுவிச்சிருக்கணும். விடுவிச்சு கனகாலம் இப்போ என்ன மாதிரி இருக்குது, மக்கள் எல்லாம் திரும்பி வந்துட்டு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், காங்கேசன்துறை சீமந்த தொழிற்சாலை, அதுக்கு அருகாமையில் உள்ள இடம் தான் இது. இங்கே இதில் எம்பிபி ஆஃபீஸ் எல்லாம் திறந்துருக்காங்க கைஸ். வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய படியெல்லாம் நீட்டாக கொண்டு வந்துட்டாங்க. தொடர்ந்து வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. கிட்டடியில் தான் இந்த இடம் விடுவிச்சு வேலை. அதுக்கிடையே பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக டெவலப் பண்ணி கொண்டு வந்துருந்தோம்.
எல்லா இடமுமே சுற்றி கம்பி வேலியெல்லாம் போட்டு இப்போ மக்கள் வந்து அறுக்க பண்ணிக்கணும். இந்த இடம் விட்டு கனகாலம் ஒரு ஒன் இயர் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்க என்ன மாதிரி இப்போ வந்துட்டு. உண்மையிலேயே வேற லெவல் காய்ஸ். இங்கே தான் காங்கேசன்துறை சீமந்த தொழிற்சாலை. உள்ளே போயிடலாது காய்ஸ், முழுக்க முழுக்க அடைச்சி வச்சிருக்கணும் காய்ஸ். இதுதான் Myliddy harbour. பாருங்க காய்ஸ் என்னவா இருக்குன்னு சொல்லி நிறைய சும்மரி ஆடுகள் நிற்கிது. வாவ், உண்மையிலேயே வேற லெவல் காய்ஸ். நான் எதிர்பார்க்கல உண்மையா. ஐயா ஐயா தான் மேய்க்கிறீங்களா என்ன? ஐயா என்ன பேர் என்ன?
ஏறு வைகுண்டவாசன்.
வைகுண்ட வாசன். ஆஹா, பழங்காலத்து பேர் உண்டு. அவ என்ன நடக்குது?
என்னந்த சொல்ல
என்ன தடி ஐயா இது?
இது வீணார்
ஆஹா, அவ எத்தனை ஆடுகள் நிற்குது?
இது இருநூறுவா.
இருநூறு. இந்த ஆடுகள்லாம் என்ன செய்வீங்க? காட்டுங்க உங்களோட ஆடு ஆடுகள் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க நீங்களும்
நிற்குதா?
ஐயாவோட போய் நாங்கள் இன்றைக்கு ஆடு பார்க்க போகிறோமா? பாருங்க ஐயா இதில் ஊருப்பட்ட ஆடுகளை மேய்ச்சி கொண்டு வரார். உண்மையிலேயே பாக்கிய ஆசையாக இருக்குது சீரியஸாக. பாருங்க, இல்லை கிடாய் இன்னைக்கும் மறை இன்னைக்கும் என்ன ஐயா?
இது குட்டி போட்ட ஆடு தானே,
குட்டி போட்ட ஆடுண்டா
சின்ன குட்டி ஆடு தானே.
எல்லாம் சின்னண்ணா?
ஆ சின்னவங்க உங்கள் இந்த குட்டி குட்டி ஆடு
ஆஹா, அப்போ இந்த ஆடுகளை நான் வளர்த்து என்ன செய்வீங்கள்?
இவனே தான் நாங்கள் வயலு கிடைக்கிறது.
ஆஹாஹா,
இப்போ சும்மா நடக்கும்
ஆ ஓகே. அப்போ எங்கே வச்சிருக்கீங்க உங்களோட பட்டி?
பாட்டி அந்த ஏர்போர்ட்டு போகிற பாதை
ஆ, உங்களோட சொந்த ஆடா?
அவன் எங்கேருந்து ஆடு நிற்க போகிற சித்தப்பட்ட ஆடு நிற்கும்.
ஆ, எவ்வளோ காலமாக வளர்க்குறீங்க?
இந்த தொகை நிற்கும்
ஆ, இல்லை கள்ளர் பிரச்சனைனா என்ன மாதிரி?
இல்லை. இந்த நான் வேலைக்கும் நான் பிடிக்கும்
ஆ,
குட்டி ஆடுகளை விடாதேனே.
எதிர்பார்க்கல அது யாழ்ப்பாணத்துக்குள்ளே அது ம மயிலட்டிக்குள்ள எவ்வளோ ஆடு இருக்கணும்னு சொல்லி உண்மையா.
மேலட்டியில் முந்தி தொகை நிற்கிற ஆடு வரது.
ஆஹா, ஐயா பாருங்க, இப்படியே ஆள் ஆடு மேய்ச்சி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். பாருங்க இந்த இடத்துல எவ்வளோ ஆடுகள் நிற்கன்னு சொல்லி.
இருநூறு ஆடு தான் பெரிய ஆடு, இருநூறு ஆடு தாங்க.
எத்தனை பெரிய ஆடு இருநூறு குட்டி
குட்டியும் எல்லாம் செத்து கெட்டு போச்சு. உங்கள் பூச்சி மருந்து கொடுத்தனாங்க. இன்றைக்கு அஞ்சு நாலஞ்சு குட்டி செத்து போச்சு. உங்கள் ரெண்டு குட்டி நாலு குட்டி அடைச்சி விட்டு வந்தாங்க. பத்து பதினஞ்சு குட்டி செத்து போச்சு.
செம்மறி ஆடு என்ன இது?
ஆ சேதம் இருக்குங்க. மழை பெய்தால் பெரிய சீரமங்க. மழை பெய்து வெள்ளம் போட்டால் பெரிய சேதம்.
ஆஹா, பார்க்க நல்லா இருக்கா? வளர்க்குற கஷ்டம் தானே என்ன?
வளர்க்குறது ஐயோ இந்த மழை முழுக்க நினைஞ்சு ஆக்கரே இங்கே சாப்பிட்டுட்டு நிற்கிறோம். சரியான கேவலமாகவே போனோம்.
இந்த ஆடு என்ன கொழும்புக்கு அனுப்புறதா ஐயா வளர்ந்தோடனே?
போகும்போது
ஆஹா, அவையில் வந்து எடுப்பினமா என்ன மாதிரி
அவர் போவத்தில் நடக்குது
ஒரு போகிறதுக்கு எந்த சீசனுக்கு வந்து எடுக்கிறவையா?
அடியானி
ஆஹா, நீங்கள் ஆடு வளர்ப்பு மட்டுமா செய்கிறது?
போகிறங்க போங்க தெரியும்.
பாருங்க, ஆடு வளர்க்குற சின்ன வேலையில் ஓடி ஓடி கலைக்கணும். அங்கே பாருங்க அண்ணி ஐயாவை அது ஓடுற அந்த பூக்கண்டுகளை சாப்பிட வலிக்கிறது. மேய்ச்சலை கொண்டு வந்து கட்டி வச்சிருக்கிறோம். இதில் கொஞ்சம் பேர் ரெஸ்ட் எடுத்து கொண்டு இருக்கேன்னு காணக்கூடிய மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கலைச்சி கொண்டிருக்கிறோம் ஆடுகளை. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ரோலர் படகுகள், அதாவது பார்த்தீங்கன்னா அத்துமீறி நுழைஞ்ச படகுகளை பார்த்தீங்கன்னா அங்கால கொண்டு வந்து வச்சிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, சின்ன ஆடு ஒரு ஆள் இருக்குது. ஐயா ஆடுகளை மேய்ச்சி கொண்டு வாராரா? ஐயா ஆட்டோட தலையில என்ன ஐயா பூசிட்டு இருக்கிறீங்க?
அது இந்த பெயிண்ட் அடித்த பூச்சி மருந்து
எத்தனை மணி தொழிலுக்கு தொ வந்தது?
தோல் இருக்கு. நெடுக வாரேன், நெடுக நிற்கிறேன், இங்கேயே நிற்கிறோம். வீட்டை போகிற கூடாது.
ஆஹா, எந்த இடம் ஐயா நீங்கள்?
நான் அளவெட்டி
அளவெட்டி. அப்போ எத்தனை மணிக்கு தொடங்குவீங்க ஆடு மேய்க்க?
ஆடு மேய்க்க பத்து மணி
பத்து மணி. பத்து மணிக்கு தொடங்கினா நீ எத்தனை மணிக்கு வீட்டை போவீங்க?
பொழுது போடும்.
ஆஹா, ஆனால் கொஞ்சம் பிராக்கா இருக்கும் என்ன?
இதாக்கு என்ன கரைச்சல் பிடிச்ச வேலை தா பச்சை தண்ணியை குடிக்கலாங்க. அந்த வீட்டெல்லாம் என்ன வேண்டிய வேண்டிய குடிக்காது.
ஆஹா,
இந்த ஜங்கல் எப்படி இந்த ஆடு திருப்பி மாதிரி பின்னுக்கள் ஆடு ஆடு மாதிரி பின்னுக்கு ஆடு நிற்கி நான் அந்த குட்டிகளை பார்த்தா பின்னுக்கு மாதிரி மாதிரி இங்கே இங்கே மாறிக்கேன் படத்தில் நிற்காட்டு மாதிரி நான் பின்னாடி பார்த்தேன்.
ஒவ்வொரு ஆக்களை பார்த்து பார்த்து வச்சிருக்கோம் நம்ம கையக்குள்ள.
ம்
விழுந்தடிச்சு ஓடி நம்ம ஐயா கண்டா என்ன பயம் ஆக்களுக்கு.
ம் அப்படி இல்லை, போக வலிக்கிட்டா போங்க.
ஓவர் சொன்னா கேட்குறானே அவன்.
ஆட்டோ தண்ணி விட அவளையும் போட்டு
ஆஹா, அது தண்ணிக்கு போய் எங்கே கொண்டு விடுவீங்களா ஆக்களை?
தண்ணி கங்கால தண்ணி கங்கால குளங்கரை கங்காங்க கொண்டு போப்போம்.
ஆஹா, ஆக்கள் யோசிக்கணும், அங்காலே இருந்த விரையினம் இங்காலே இருந்த விரையினம், நாங்கள் எங்கே போகிறோன்னு யோசிக்கணும்.
ஆ
ஆக்கு
சங்கரன் விடு விடு, மெல்ல மெல்ல விட்டு விடு, மெல்ல மெல்ல விட்டு தண்ணியை விடு.
போ எல்லாம் போ. இது ஃபுல்லாக ரோலர் படகுகள் தான். எல்லாம் பெரிய பெரிய படகுகள் guys. உண்மையாக எதிர்பார்க்கல எப்படி படகுகள் அங்கே இருக்கும்னு சொல்லி. உண்மையாகவே எல்லாமே பெரிய பெரிய படகுகள். இது முழுக்க முழுக்க ரோலர் படகுகள் இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. அங்கே பாருங்க, இந்தில் பெரிய படகுகள் எல்லாம் அப்படி கொண்டு வந்து சும்மா விட்டுருக்காங்கன்னு சொல்லி அங்காலையும் விட்டுருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்காலையும் நிறைய ரோலர் படகுகள் நிற்கிது. இந்த படகு பாருங்க, அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி, அது சைனாக்காரட்ட படகுகள் மாதிரி செம்மையாக இருக்குது கைஸ். இந்த படகுகள் தான் ஆழ்கடலுக்கு போயிட்டு வர படகுகள். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கத்த மீனவர்களோட படகுகள் பாருங்க என்ன மாதிரி நிற்குதுன்னு சொல்லி.
பதினாலு பதினஞ்சு
இதில் தான் மண்ணெண்ணெய் டீசல் எல்லாம் அடிக்கிறவையால் அதுக்கான இடம் இருக்குது இதில்.
இங்கே வேலை வேலை நடக்குது.
என்னய்யா?
இங்கே வேலை வேலை செய்யப்படுது.
ஆஹா, அப்போ எத்தனை மணி தொடங்கினீங்க வேலை?
காலையில் துவங்கினது.
இன்னும் முடிய இல்லை.
ம்
இவ்வளோ விலையும் பின்னி முடிய எவ்வளோ நேரம் செல்லும்?
இது நேரம் செல்லும், ரெண்டு மூணா செல்லும்.
ரெண்டு மூணு நாள் வேலை இது.
ம்
இது கிளியறதுக்கு என்ன காரணம்?
ஆஹா
பீறதுக்கு
இதுங்க நண்டு கிளியும், இன்ஜின் போட் பட்டும், பாரில் விழும், கல்லுகளில் விழும்.
ஆஹா.
விலை இழுக்கையும் ஏதாச்சும் கொலவுப்பட்டு கிளியும் வேணாம்.
ஆ.
இந்த தச்சா தான் நீங்கள் போகலாமே அடுத்த ட்ரிப்.
ஓ, போட்டும் கழுவி கழுவினாச்சு கொண்டு போகணும்.
ஆஹா.
போட் கழுவி தானே ஏற்றணும்.
எத்தனை மணிக்கு இங்கே இந்த வலிக்கிறீங்க? நம் இப்போ வலிக்கிட்டா நாளைக்கு தானே வருவீங்க?
இப்போ விളിக்கிறேன் இங்கே போகணும். ஓ.
ஆ.
ஆ, சின்ன சின்ன படகுகளும் ஆழ்கடலுக்கு போகிறதா?
இல்லை இல்லை, இந்த கரை மறை மட்டும் போகும்.
அப்போ ஆ ஓகே. சொ சொல்லிட்டு தான் வந்தாங்க, சொல்லிட்டு தான் வந்தாங்க. வெளியால் வாசல்.
நாங்கள் இதில் காபர் எடுக்க இல்லை. நாங்கள் இந்த இல்லை இல்லை, இந்த போட்டு போட்டுகளுக்குள்ளே இருக்கிற இதில் தான் எடுக்க வந்து நாங்கள்.
காபர் தானே? அது அது காவர் தானே ஒரே
சரி வாங்க, காய்ச்சி கொடுப்பாங்க.
வேலை வேண்டாம் போ.
உள்ளுக்கே பார்த்தீங்கன்னா கேஸ் குக்கர் எல்லாம் வச்சு வைக்கணும். கேஸ் தான் சமைக்கிறது அவளுக்கு. ஆஹா. அப்போ போட் ஆடைக்குள்ளே சமைக்கலாம் கஷ்டமாக இருக்குமே.
மூடிடும் கதவு.
ஆஹா.
கதவை பிரிஞ்சு மூடிடும்.
ஆ okay okay.
இப்போ திறந்து விட்டு உங்களுக்கு மூடிடும்.
அப்போ சோலர்ல என்ன கரண்ட் எல்லாம் வருது உள்ளுக்கு?
இன்ஜின்
இன்ஜின் இன்ஜினில் எடுக்கிறீங்களா என்ன?
பட்டி.
ஆஹா, பேட்டரியில். ஓகே. அண்ணா, வெடியால இருந்து போயக்குள்ளே ஐஸ் எல்லாம் கொண்டா போவீங்களா என்ன மாதிரி?
ஓ, இங்கேருந்து ஐஸ் எல்லாம் ஃபில் பண்ணி கொண்டு மற்றது டீசல் எல்லாம் அடிச்சு கொண்டு தண்ணி, குடி தண்ணி.
ஆ பன்னெண்டு லட்சம்.
ஒரு ஒரு போ போகிறதுக்கு ம் எல்லாம் சா சாப்பாடு சாமான், டீசல், தண்ணி.
ஒரு போகிறதுக்கு பன்னெண்டு லட்சம்.
தண்ணியும் காசு தானே.
ஆஹா.
மினரல் வாட்டர் அஞ்சு ரூபா லிட்டர், ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி கொண்டு வர்றது.
ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி கொண்டு போவீங்க.
தண்ணி கொண்டு வர்றது.
ஆஹா. தண்ணினா எதுக்கு என்ன விட்டு கொண்டு போவீங்க?
ஆ டேங்கு பின்னுக்கு கீழே இதுக்குள்ள வலது கீழான் இருக்குது.
கேன் கேனை கொண்டு போவீங்களா?
இதோட சேர்த்து பின்னுக்கு இருக்குது. இதுக்கு டீசல் டேங்கு இதுக்கு வரும்.
ஆஹா.
இதுக்கு ஐஸ் வரும். இந்த முன்பக்கத்துக்கு ஐஸ் அப்படியே அடங்கும்.
ஐஸ் எல்லாம் வாங்கி கொண்டு தான் போகணும் என்ன?
ஓ,
மொத்தமாக பன்னெண்டு லட்சம் செலவு இல்லை, ஐஸ் எல்லாம் கொண்டு போகணும்.
இல்லை, ஐஸு, டீசல், தண்ணி, சாப்பாடு சாமான்
இருநூறு காட்டி ஏசு வேணும்.
இருநூறு அடி ஐஸ் எல்லாமே கொண்டு தான் போகிறது.
ஒரு எத்தனை மாதம் நிற்பீங்கள் போனீங்களா?
ஒரு மாதம் நிப்பினோம்.
எத்தனை நாள்?
லாஸ்ட்டு ஒரு மாதம்.
குறைஞ்சது எத்தனை நாள் நிற்பீங்க?
குறைஞ்சது பதினஞ்சு நாள். என்ன பதினஞ்சு நாள் அதிகபட்சமாக ஒரு ஒரு மாதம்.
குறைஞ்சது பதினஞ்சு நாள் நிற்பீங்க.
நாங்கள் இங்கேருந்து நெடுந்தீவுக்கு போய் அந்த கடல் அலையில போட் போயக்குள்ள எங்களை வயிறெல்லாம் அப்செட் ஆகி நிறைய பிரச்சனைகள் வரும்.
அது சின்ன வல்லம் லோஞ்சி என்று சொல்கிறது.
ஆஹா. ஓ
அது லோஞ்சி என்று சொல்கிறது சின்ன வல்லம்.
அதே மாதிரி தான் இது.
அதே மாதிரி தான் இதுவும் ஆட்டங்கள் நல்ல உயர கடல்லாம் ஆட்டம் கொடுக்கும்.
ஆஹா.
ஆ
இப்போ ஏதும் கால்நிலை சரியில்லைன்னு சொன்னால் திரும்பி வந்துடுவீங்க.
அதுக்கு தான் லாடர் இஞ்சி இருக்கு.
ஆஹா.
லாடர் இந்த மேலே ஏரியெல்லாம் இருக்கு பாருங்க.
ஆ ஓகே ஓகே.
உள்ளுக்கு டிவி இருக்குது, அந்த ஜிபிஎஸ் இது எல்லாம் காட்டும்.
ஆஹா.
காற்று வருமா, ஏதாவது வில்லங்கமாக வேற போதில்லை.
வா வா இந்த
எழும்ப இவர்தான் ஸ்கீப்பர், இது ஆப்ரேட் பண்ணுறார்.
அதை பார்த்துட்டு வந்துடுவீங்களே என்ன? ஆ ஆ okay okay.
காட்டுறா ஓ ஓ இவரா.
கேப்டன். ஆஹா. இது என்னென்ன?
இதென்னா வந்து என்னன்னு சொல்கிறது, கடலில் என்ன கப்பல்கள் வந்தாலும் சரி, மற்றது வேறு போட்டுகள், நேவியல் எல்லாத்தையும் இதில் காட்டும். எத்தனை இருபது கிலோமீட்டருக்கு காட்டும்.
எத்தனை கிலோமீட்டருக்குள்ள காட்டும்? இருபது கிலோமீட்டருக்குள்ள.
ம் கப்பல் எங்கே வந்தாலும் எத்தனை கிலோமீட்டர் லிமிட் இல்லை. மற்ற போட்டு வந்த இதுகள் வந்து இருபது கிலோமீட்டருக்கு தான் காட்டும்.
ஓகே. அதெல்லாம் என்னென்ன அதில் உள்ளது?
இது இதுக்குரியதான். வலையில் கட்டி விட்டுட்டு, ஓ ஜிபிஎஸ் தான். வலையில் கட்டி விட்டால் அஞ்சு நாளைக்கு சார்ஜ் இருக்கும்.
ஆஹா.
வலை இருபது கிலோமீட்டருக்கு எங்கே போனாலும் இதில் பார்க்கலாம்.
ஆ, எங்கே இருக்குது விலைன்னு சொல்லி போய் போய் எடுப்பீங்களே என்ன?
எந்த நம்பருக்கு போகணும், என்ன லொக்கேஷன் சொல்லி இதில் ஃபிக்ஸ் ஆகும்.
ஆ, இது விலையில கட்டி விடுறதா?
வலை தடியிலேருந்து இதில் கட்டி விட்டால்
ஆ,
ஆஹா.
இது போகிற இடத்த இதில் காட்டும். எத்தனை பக் பெயிண்ட்டுக்கு ஓடணும், என்ன நம்பர் எல்லாம் இதில் லொக்கேஷனில் விழும். இதில் ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், இது நாங்கள் எத்தனோ கிலோமீட்டரில் போய் நின்றாலும் இங்கே எங்களை கம்பெனி வந்து சென்சர் பண்ணி கொண்டிருப்பாங்க. எங்கே போகுது, எங்கே வருது. இது போட்டு ஓனர் கூட பார்க்கல, ஃபோனில் செட் பண்ணி.
ஆ ஆ.
இது வந்து சேட்டலைட்ல கனெக்ட்ல இருக்கா?
இப்போ சேட்டலைட் மாதிரி தான் இது. நேவி எங்களை பார்த்து கொண்டிருப்பான். நாங்கள் எந்த லொக்கேஷனில் நிற்கிறோம், எங்கே போய் கொண்டிருக்கிறோம், சகலதும் காட்டும்.
ஆ ஆ. இப்போ எல்லையை தாண்டி போனால் எல்லாம் பார்ப்பாங்க.
எத்தனை நோட்டிக்கல் வேகத்தில் ஓடுது, இந்த போட்டை ஏன் இதில் நிற்கிறோன்ற ஸ்டாப் பண்ணி நிற்கிறோம்லேருந்து சகலதும் காட்டும். சார்ஜ் இல்லாட்டி ஆறு நாளைக்கு வேலை செய்யும். இது ஆறு நாள் இப்போ சார்ஜில் தானே இருக்குது.
சார்ஜ் இல்லாமல் ஆறு நாள் வேலை செய்யும்.
சிலது பழுதுன்னு சொன்னால் ஆறு நாளைக்கு வேலை செய்யும். மற்ற எங்களுக்கு எமர்ஜென்சி இருக்குது. இந்த துறைமுகம்னு சொன்னால் இதில் நாங்கள் விரைக அமர்த்தணும்.
ஆஹா.
இப்போ கடலுக்கு போயிட்டோம்னு சொன்னால் மாற்றி இப்போ ஒரு சிஸ்டத்தில் இருக்குது. அதை நாங்கள் பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல, ரூல்ஸுக்கு அதை செய்யணும்.
ஆஹா.
மற்றபடி இந்த செட் வகை இது தொடர்பு இதில் வந்து நான் வேறு வள்ளக்காரர் சரி, வேறு வள்ளக்காரர் சரி, கப்பல் சரி, மற்றவங்களோட தொடர்பு பண்ணி கதைக்கல.
ஆ ஓகே.
இந்த லைன் இல்லாட்டி கூட அதில் எங்களை இதில் வந்து நேவி எங்களை எங்கே கண்டாலும் உடனே பிடிப்பாங்க.
ஆ ஆ.
மற்றவங்களுக்கு எமர்ஜென்சின்னு சொன்னால் இந்த வட்டினை தட்டி போட்டு அமர்த்தி விட்டால் எங்களை போட்டுக்கு பிரச்சனை என்றது தெரியும்.
ஆஹா.
மற்றது இதில் வந்து இந்த சிஸ்டத்தில் வந்து மெசேஜ் பண்ணலாம், டைப் பண்ணி
ஓகே.
இதில் வந்து நாங்கள் என்ன பிரச்சனை என்ற இந்த இதில் வந்து
ஆ, இப்போ நீங்கள் எல்லையை தாண்டி போனால் சிக்னல்கள் இருக்காது தானே?
ஓ இந்த இப்போ எங்களை அந்த போய் அது ஒன் பண்ணி இருக்குது தானே, இந்த இது காட்டுது பாருங்க.
ஓ
இந்த இப்போ வள்ளத்துக்கு இருக்கிறபடியாக அப்படி காட்டுது. மற்றபடி எங்களுக்கு அந்த லைட் பிடிக்கணும், அது பிடிக்கணும், காவி எங்கே இருக்குன்றெல்லாம் பார்க்க தேவையில்லை. இதுலேயே கனெக்ட் பண்ணி விட்டால் இதில் காட்டும் எத்தனை யாருக்கு போகணும், எந்த லொக்கேஷனில் இருக்குது, என்ன நம்பரில் இருக்குது, இதில் வெற்றி வீதம் எத்தனை இருக்குது, சகலம் இதில் காட்டும். பாருங்க.
காட்டு, வெட்டின்னு விதம் காட்டுது, என்ன நம்பர் ஃபோயா என்ற சகலதும் காட்டும். மற்ற இது மேலே ஃப்ளைட் போனால் கூட இதில் காட்டும்.
என்னண்டு ஃப்ளைட்?
ம் போனால் கூட இதில் காட்டும் என்ன ஃப்ளைட் போகுதுன்று கூட.
ஆஹா.
ஜிபிஎஸ் தான், செட்டிங் ஃபுல்லாக சேட்டலைட். சகல இதுவும் இருக்குது. என்னென்ன இதில் ஓடணும்னு சொல்லி எங்களுக்கு விருப்பமான இதை செலக்ட் பண்ணி ஓடலாம். இப்போ கொம்பாஸில் ஓடலாம், இந்த சிஸ்டத்தில் ஓடலாம். இதில் வந்து கடல் தாழ்வங்கள் எல்லாம் இதில் வந்து கிளியராக காட்டும்.
ஆ ஓகே ஓகே.
இதுதான் கடல். இந்த கடலில் இருக்கிற குட்டியில் மூன்று பா ரெண்டு பா தாழ்வு
எல்லாம் நீங்கள் போகல.
அப்போ நீங்கள் எதால போவீங்க அப்படி இருந்தா?
எங்களை ரூட் போடுவாங்க இதால்.
ஆ ஓகே
இது குட்டி என்ன இந்த ரூட் போட்டிருக்கு, இந்த ரூட்டில் காட்டுவாங்க, நாங்கள் இதால் போகலாம். இல்லை வேறு துறை மப்பில் இருந்தால் மப்பில் காட்டும். அப்படி சிஸ்டங்கள் இருக்குது. இதில் போட்டுகள் இல்லை, இருபது கிலோமீட்டருக்கு தானே வேலை செய்யும்.
ஓகே.
இப்போ போட்டெல்லாம் எந்த கடலில் நிற்கிது, போட் நின்றா இதில் காட்டும்.
ஆஹா.
போட் ஒரு கருவி மயமாயி ஒரு பச்சை ரொட் விழும். நே கப்பல் இருந்தால் ஒரு கொடியை போட்டு வரும், எந்த நாட்டு கப்பல், இந்த கப்பல் எத்தனை கிலோமீட்டரில் ஓடுது, எவ்வளோ வேகமாக ஸ்பீட் பண்ணுது என்று சகலதும் விழும்.
மொத்தம் எத்தனை பேர் போவீங்க இப்போ?
அஞ்சு பேர்
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர் என்ன?
அஞ்சு பேர் ஆறு பேர், ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு தொல்லை பொறுத்து இருக்குது. சில பேர் நாலு பேர் போவாங்க. நாலு பேருக்கு குறைய போகலை அந்த வள்ளத்தில். ஏன்டா ஓட்டில் என்னத்துக்கு போகுது, எதுக்கு போகுது, ரெண்டு பேரோட அப்படின்றது. நாலு பேர் குறைஞ்சது ஏழு பேருக்கு மேலே போவாங்க. ஆட்கள் தொழிலுக்கு பத்து பேருக்கிட்ட போகலும். இந்த நாங்கள் இப்போ செய்கிற தொழிலை பொறுத்து இருக்குது. லைன் தொழில் சொன்னால் அந்த கிளவரியன் டூனா பீஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் பிடிக்கிறதுக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்து பேர் போவாங்க. இங்கே நியூசிலாந்து, பங்களாதேஷ் அந்த கடல். எங்களோட வள்ளங்கள் இப்போ போகிறதுக்கு போடுறத தாண்டி எந்த நாட்டுக்கும் போகலும் அனுமதி இருக்குது.
ஆ
நாங்கள் போகலை. இந்த வள்ளம் வச்சிருந்தாலும் முதல்ல அந்த தொழில் தான். கட்டார், மலேசியா, சிங்கப்பூர், மற்றது இந்தியாவில் இந்தியாவுக்கு அங்கால போர்டர், கேரளா, சகல இடமும் போகலாம், அனுமதி இருக்குது. போகிறதுக்கு வாரத்துக்கு சேர்த்து முப்பது நாள் பிடிக்கும். போய் வாராண்டா நாலு மாதம் அஞ்சு மாதம் தொழில் பண்ணிட்டு வருவாங்க.
ஆஹா.
அப்படி ஒரு இருக்குது.
போய் மீன் பிடிச்சு கொண்டே வரல.
ம் ஆனால் ஆட்கள் வர நாலு மாதம் ஆகும்.
அப்படிங்க யாரும் போறவே இல்லை?
இங்கேருந்து போகிறல, நீர் குழம்பு அங்கால போகிற இங்கே போகிற ஆட்கள் தான்.
ஆ, அங்கால இருந்து போறவே. ஆஹா. நியூசிலாந்து கிட்ட எல்லாம் போகலாமா?
ஓ போர்டர் இருக்குது தானே, ஒரு எல்லைக்குள்ளே அவங்கண்ட எல்லைக்குள்ளே போகாமல் தொழில் செய்கிறதுக்குன்ற ஒரு போர்டர் இருக்குது, அதுக்குள்ளே போகலாம். அங்கெல்லாம் போர்டர் தானேனா கொண்டு போயிடுவாங்க.
ஆஹா.
எல்லைக்குள்ளே இப்போ நாங்கள் கூட இந்தியாவுக்கு போகிறோன்னு சொன்னால் கூட இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் போர்டர் இருக்குது. இதில் காட்டும். அந்த போர்டர் தானே நாங்கள் அங்கால போனால் பிடிப்பாங்க.
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஐயா சந்திக்க போகிறோம். அதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் படகுகளை எல்லாம் பார்த்து முடிஞ்சு பட்டியை மேய்ச்சி கொண்டு ஐயா போய்க்கொண்டு ஆடுகளுக்கு தண்ணி காட்டுறதுக்காக இப்போ ஐயா தான் போக போகிறோம். என்ன
ஐயாட்ட தான் போக போகிறோம். ஐயா வந்து ஆட்டுக்கு தண்ணி கொடுக்க போறேன்னு சொன்னார். அவ்வளோ பெரிய ஆட்டுக்கு, அவ்வளோ நிறைய ஆட்டுக்கு அவ்வளோ இது என்னென்ன தண்ணி கொடுக்குறான்னு பார்க்க போகிறோம்.
அதான் நான் ஒரு குளத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறாராம். சரி, நாங்களும் தொடர்ந்து போய் பார்க்கலாம் என்ன மாதிரின்னு சொல்லி. என்ன இந்த ஊருக்குள்ளே நிறைய கோயில்கள் இருக்குண்ணே.
ஓ
நாங்கள் வார வழியாக நிறைய கோயில்கள் இருந்தால் நான் உங்களுக்கு காட்டே இல்லை. என் அவசரத்தில் அப்படியே பைக்கில் வந்தேன்னா இப்போ ஓடிக்கணும் அப்படியே வந்துட்டேன். இங்கே நிறைய கோயில்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங் எல்லாம் கட்டுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் எல்லாம் கட்டுறாங்க. எல்லா வீடுமே பார்த்தீங்கன்னா இப்போத்த ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கட்டி கொண்டிருக்கேன். இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், உண்மையாக வேறு லெவலில் இருக்குது. சரி, நான் தொடர்ந்து பைக்கில் போகலாம். இன்றைக்கி ஆட்டுக்கு தண்ணி காட்டுறதுக்கு போக போகிறேன். போகிற வழியில் உள்ள இடங்களை நான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். என்ன ஐயா பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு தண்ணி காட்ட போனவர் இதால் போனோன்னு சொல்லி தான் தெரியல. இந்த போர்டில் நிறைய புறாக்கள் தங்கி நிற்கிது பாருங்க. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. காளி கோயிலா? ஓ my God. சைட்டுக்கு தென்னை மரங்கள் வச்சிருக்கணும். ஓஹோ, இது ஒரு அம்மன் கோயில்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்க என்னமா இருக்குன்னு சொல்லி. சரி, நாங்கள் தொடர்ந்து போகலாம். நண்பர் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா Myliddy பேச்சியம்மன் கோயில். நண்பர் பார்த்தீங்கன்னா இப்போ மேப்பில் பார்த்தவர், பார்த்துட்டு தான் நேம் சொன்னவர்.
பேச்சியம்மன் கோயில்.
கோயிலை எப்படி சொல்லுங்க, கோயிலை எப்படி நண்பர்?
இது வந்து பேச்சியம்மன் கோயில்.
ஆ,
உங்களுக்கு வரலாறு வேணுமெண்டா டக்குன்னு எங்கள்ட ஜெமினியில் கேட்டால் சொல்ல போகுது.
அதுக்கு அவையிலே சர்ச் பண்ணி பார்ப்பினவே நண்பர்.
இப்போ நீங்கள் என்னென்னு சொல்கிறது, இப்போ ஊர்க்காரரை கேட்டு தெரிகிறதை விட ஜெமினியில் இப்போ எல்லாமே ஆட் பண்ணி வச்சுருக்காங்க.
அதானோ.
ஒரு அறுபது வீதம் சொல்லும், மிச்சம் சொல்லாது.
ஆஹா, அதனால காத்தடிக்குதானே.
நல்ல ஞாபகம் இருக்குது.
செம இயற்கையான இடம், வேற லெவலில் இருக்குதா.
இங்கே பாருங்க, பெரிய ரெண்டு நங்கூரம் வச்சிருக்கணும்.
ம்,
மூன்று
இதில் பெரிய நங்கூரம் எல்லாம் இருக்குது. இந்த நிற்கிது ஆடுகள். இதுலேயே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. என்ன கோயில்னு சொல்லி தெரியல.
இது கண்ணகி அம்மன்.
அந்த கோயிலுக்கு அருகாமையில் ஆடுகள் நிற்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாய் பாய். Okay okay. ஐயா தான் இன்றைக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தவர். நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஐயா ஆட்டுக்கு தண்ணி காட்டி நாங்கள் போட் வீடியோ எடுக்க போனாங்களா, அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஐயா ஆடுகளுக்கு தண்ணி காட்டிட்டார். கிட்டத்தட்ட கனகாலமாக ஐயா இந்த வேலையை செய்து கொண்டிருக்கார். ஓகே வாரண்ணா, நன்றி நன்றி. ஓகே கைஸ், ஓகே நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க கட்டாயம். Okay, bye bye, tata, see you.